வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக்பாஸ் எயிட்டுங்க. மணி இப்போ பதினொன்று பத்தாயிடுச்சுங்களா, இப்போ தான் முடிஞ்சுது. வந்தார் விஜய் சேது வந்து அப்படி பேசினார். பேசிட்டு நிறைய டைம் இருக்கா போல், அதனால் இன்றைக்கி என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல, எப்படியா டைம் பாஸ் பண்ணுன்ற மாதிரி தான் கேட்டார். உள்ளே வந்துட்டு எல்லாம் பேசிட்டு சரி உள்ளே போ, அந்த ஸ்டோர் ரூமில் ஒன்று இருக்குது, அதை எடுத்தாங்கன்னா அங்கே வந்து ஒரு போர்டு மாதிரி இருந்தது. எல்லார் ஃபோட்டோ வந்தது, இங்கேருந்து போனவங்க ஃபோட்டோ இருந்தது, பிளேயர்ஸ் இப்போ இருக்கிறவங்க ஃபோட்டோ வந்தது. இவருக்கு பதிலாக இவர் போயிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா யாரை சொல்கிறீங்க அப்படின்னாரு. இவருக்கு பதிலாக இவர் இருந்திருந்தால் நல்லாயிருக்குமா அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாம் வந்து எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பேசினாங்க. இவருக்கு பதிலாக இவர் இருந்திருக்கலாம், இவருக்கு பதிலாக இவர் இருந்திருக்கலாம் அப்படின்னு. அதில் ரெண்டு மூணு பேர் ரவீந்தர் இருந்திருக்கலாம்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப எனக்கு சிரிப்பாக வந்துச்சு. ரவீந்தர் கேமே ஆட முடியாது, அவர் வந்து ஒரே வாரத்தில் போயிட்டார் அவரோட உடல்நிலைக்காக. அவர் வந்து எதுக்காக வந்தாருன்னு சும்மா வந்தால் ஒரு வாரம் வந்து ஒரு பதினஞ்சு கொஞ்சம் நடந்தாலே அவருக்கு மூச்சு வாங்குது. அவர் எப்படி அதில் வேறு இந்த அருண் சில பேர்லாம் சொன்னாங்க, அவர் ரவீந்தர் தானே கேம் சேஞ்சே ஆகிருக்கும் அப்படின்னு. எந்த விதத்தில் சேஞ்ச் ஆகிருக்குன்னா உக்காந்து ஆடுற கேமாக என்ன கேரம் ஆடுறாங்க இல்லைன்னா புரியல. ஆனால் சில பேர் தான் ஜெஃப்ரி பேர் சொன்னாங்க, அது உண்மைங்க. ஜெஃப்ரி அந்த பையன் தானா, ஏன்னா இந்த டீமில் எல்லாரும் கூட வயசு சின்ன ஆள் இந்த ரயான் தான், இருபத்தி நாலு வயசுன்னு இன்றைக்கி தான் அவர் சொன்னார். இவ இவனுக்கு அடுத்தது நல்ல இதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட்டோடு இருக்கிற ஆள் இந்த ராணவ். ராணவ் வந்து அவர் இப்போ கை வந்து இதுவாகிடுச்சு, அவர் எப்படி அது ஓப்பன் அப் ஆக முடியாதுன்ட்டு அவரை ஓரம் கட்டாங்க. ஏன்னா உன்னால் ஓட முடியாது அப்படின்ட்டு. இல்லாட்டி அவர் வந்து உண்மையிலே அடிபட்டனால அவர் ஒதுங்கிட்டார் அப்படின்னு தெரில. ஒரு சமயம் கை நல்லா இருந்தால் அவர் ஆடிருப்பார், கொஞ்சம் டஃப் கேம் கொடுத்துருப்பார். ஏன்னா இந்த ரயானுடைய ஸ்பீடுக்கு முத்துவால் ஆட முடியல. அதனால தான் அவர் என்னென்னமோ கேம்லாம் போட்டார், டீம் டீமாக ஆடணும், இந்த இண்டிவிஜுவலாக ஆடணும்னு சொன்னாங்க. இருந்தாலும் அந்த ஒம்பது பேர் அந்த இராணுவத்தை விட்டு மூணு ஒம்பது பேரில் மூணு மூணு பேராக பிரிஞ்சாங்க. அப்போ இந்த ரயான் அடிக்கணுன்றதுக்காக மூணு வந்து ஆறு பேர் ஆகிட்டு அவங்க ஆடினாங்க. அது வந்து ரயான் கேட்டாப்புல, மூணு மூணு பேர் பிரிஞ்சு ஆடணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஆறு பேர் ஆடுறீங்க நியாயமான? அதுக்கு வேறு ஏதோ ஒரு ஆன்சர் கொடுத்தாரு. அந்த இடத்துல நான் அப்போயே சொன்னேன், முத்து கேம் ஏதோ ஸ்பாயில் பண்ணுறாரு அப்படின்னு. அது வந்து அவருக்கு கேமுக்கு வசதி தகுந்த மாதிரி மாற்றுறாரு. ஒரு டைம் பார்த்தோன்னா தனித்தனியாக இண்டிவிஜுவல் கேம் ஆடணுன்றாரு, ஒரு டைம் பார்த்தா குரூப் ஆடலாம் தப்பு கிடையாது, அப்புறம் பிரிச்சுக்கலாம் அப்படின்றாரு. இதில் அவர் பேச்சு வந்து இந்த நிறைய அந்த பேசுறதுனால அவர் அவர் இந்த மகுடி ஊன பாம்பு மாதிரி எல்லாம் அப்படியே அடங்கிடுறாங்க. இதனால் அப்படியே போகுது. இப்போ அதனால் என்ன ஆச்சுன்னா, அந்த இருக்கிறதுலே ரொம்ப வயசு சின்ன ஆள் இந்த ரயான் தான். இந்த வாரம் நல்லா பத்து நாளுங்க செம்ம கேம். அதாவது அந்த ஸ்பீடு இத்தனை நாள் அவர் எப்படி இருந்தார், அது இவரும் கேட்குறாரு, இத்தனை நாள் இருந்த ரயான் எங்கே போனார், இந்த ரெண்டு பத்து நாளாக நல்லா ஆடினீங்களேன்னு. இத்தனை நாள் அவர் வேறு வேலையாக இருந்தார். அவர் வந்து சௌந்தர்யா அண்டு ஜாக்லின் கூட தான் இருந்தார். நிறைய பாருங்களேன், கோவாங்கனுடைய கோவா கேங்குன்னு ஒன்று இருந்ததில் அவனுடைய தலைவராக அவர் இருந்தார். இவங்க ரெண்டுத்தையும் சௌந்தர்யா பாணியில் மண்டை கழுவி இருந்தார். அதான் சௌந்தர்யா அடிக்கடி சொல்லுவான், அவர் மண்டை கழுவுறார் சார், மண்டை கழுவுறார். அதை மாதிரி இந்த ரயான் பண்ணியிருந்தார். அதான் விஷயம். இப்போ அவங்க வீட்டிலேருந்து வந்துட்டு, அதான் வீட்டிலேருந்து எல்லாம் வந்தாங்கல்ல, அப்போ இவருக்கு வேப்பிலை அடிச்சுட்டு போயிட்டாங்க, நீ தனியாக ஆடு, அந்த பசங்க கூட சேராதன்ட்டாங்க. அதனால் அவர் தனியாக ஆடுறாரு. இருந்தாலும் அப்பப்போ அவர் கேம் ஆடுறாரு. மற்ற நேரத்தில் ஜாக்லின்கிட்ட, சௌந்தர்யாக்கிட்டையும் பேசுகிறார், ஜாக்லின்கிட்ட தனித்தனியாக பேசுகிறாரு. பெரும்பாலான கேம் ரயான் வந்து இந்த ரெண்டு பேர் கூட தான் இருந்தாப்புல. அது நல்லாவே தெரியும். அந்த பழைய இதெல்லாம் எடுத்து பாருங்க. இந்த இந்த ஒரு ஒரு வாரமாக தான் அவர் தனியாக இருக்கார். அதனால் அவர் கொஞ்சம் ஓடுறதுல ஸ்போர்ட்ஸ் மேன் போலுது, நல்லா ஓடி போய் எல்லா கேமும் வின் பண்ணுறாரு. அதுவே கொஞ்சம் முத்துக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடடா நம்மளுக்கு மேலே ஆகிட்டான் போலுது, டிக்கெட் எப்படினாலும் இவன் தான் போடல அப்படின்னு முடிவே பண்ணிட்டாங்க. அதுலேயே நே போன வாரம் வந்து சாரி நேற்று வந்து முத்து மேலே சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் அவர் சொன்னார். நீங்கள் வந்து இப்படி பண்ணீங்களே, நீங்கள் அதான் பவித்ரானுடைய பவித்ரா வந்து உங்கள் போர்டு, அதான் அந்த பாக்ஸ் போர்டுன்னு ஒன்று குப்பை தொட்டி, அதாவது இந்த குப்பை தொட்டி மாதிரி அந்த can water can மாதிரி ஒன்று இருந்தது. அந்த இதில் படம் ஓட்டியிருப்பாங்க. அந்த வாட்டர் அந்த டேங்க் வாட்டர் டேங்க் மாதிரி படம் ஓட்டியிருப்பாங்க. அது வந்து பவித்ரா எடுக்கும்போது கேம் முடிஞ்சு போச்சு, இப்போ எடுக்கக்கூடாது, இப்போ எல்லாம் வேறு மாதிரி டைவர்ஷன், இப்போ ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னாரு. அதுக்கு அவர் கேட்டிருந்தார், நீங்கள் ரெஃப்ரியா? ரெஃப்ரி இல்லைல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னது. அதில் ஒரு டவுன் ஆகிட்டார். அதில் கொஞ்சம் முத்து பண்ணது ஃபவுல் கேம் தான் நல்லா தெரிஞ்சுது. அதனால் இப்போது டிக்கெட் எப்படினாலும் அப்போயே அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார், இது நம்மளுக்கு வராது போலுதுன்னு. ஏன்னா பாயிண்ட்டுக்கு பாயிண்ட்டு ரயான் எடுத்தாப்புல. இன்றைக்கி வந்து அப்படி பேசிட்டு சரி நான் உள்ளே வந்து பேசுகிறேன் அப்படின்ட்டு உள்ளே வந்தார். வந்து எல்லார்ட்டையும் ஜென்ரலாக பேசினார். அவர் கதை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லாருக்கும், ஏன்னா நிறைய டைம் இருக்குது, நிறைய பேசினார். பேசிட்டு டிக்கெட்டு பின்னாலே கொடுக்குறேன்ட்டு யாருக்கு கொடுக்குறது இவங்க உள்ளவே அவங்களே ஒத்துக்கினாங்க. இப்போ ஒ பத்து பேர் ஒம்பது பேர் ஒத்துக்கினாங்க. ரயான் என்னொன்று சரின்ட்டு ரயானை கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. அதான் ஈஸியாக முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லார் முகத்துலையும் கொஞ்சம் ஏக்கம் இருந்துச்சு. ஸோ இப்போது டிக்கெட்டு ஃபினாலே தான் வெயிட் பண்ணாங்க. பத்து பேர் அடிச்சு பிடிச்சின்னு கேம் ஆடினாங்க. அது போய் சேர்ந்துச்சு ரயான்கிட்ட. அவள் தான். உடனே அவர் வீட்டில் போயிட்டு, ஏய் சொல்கிறா, அவங்க வீட்டில் சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து சொல்கிறார், அம்மா நான் அம்மா வாங்கிட்டேன் அப்படின்னு அவங்க சிஸ்டர்கிட்ட சொல்கிறார். இனிமேல் நான் வாங்கிட்டேன் அப்படின்னு இப்படி வயசு வயசு விட்றாரு. அது அவர் ஸ்டைல் போலுது. சரி ஓகே, இது மாதிரி விட்டு தான் அந்த ரெண்டு பாத்திரம் காலி பண்ணார். அதுங்க இவராலே அந்த கேம் ஆடிச்சா இல்லையான்னு தெரில. சரி, அப்புறம் இப்போ வந்து எல்லாம் வெயிட்டிங் ஃபார் எதுக்குன்னா, அப்புறம் விஜய் சேதுபதி உள்ளே சொல்லிட்டார், அது மாதிரி டிக்கெட்டு பின்னால் போயிட்டு மீதி பேர் ஃபைனலுக்கு வாங்க, எல்லாருமே நல்லா ஆடுங்க, அடுத்த வாரம் இன்னும் டஃப்பாக இருக்கும் காம்படிஷன் ஆகும்னாரு. இதில் வந்து ரயன் ஆடவே தேவையில்லை, ஏன்னா இவர் டேரெக்டு செலக்ட் ஆகிட்டார். அதனால் இவர் ஆடணுன்ற அவசியமே கிடையாது. மீதி ஒம்பது பேர் எஃபர்ட் போடணும். ஒம்பது பேரில் இப்போ இன்னொன்று போயிட்டுல எட்டு பேர் தான். இந்த எட்டு பேரில் அஞ்சு பேரை அடுத்த வாரம் பிடிச்சின்னு போயிடுவாங்க.
அஞ்சு பேர் போயிட்டான்னா ஃபைனலில் அஞ்சு பேர், இப்போ மூணு பேர் போவாங்க அடுத்த வாரம். அப்புறம் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அந்த அந்த அஞ்சு பேரில் ஃபைனலில் மூணு பேரை பிடிச்சி போயிட்டாங்கன்னா ரெண்டு பேர் தான் ஸ்டேஜுக்கு வருவாங்க. இதுதான் ஃபைனலு அப்படின்னு. இப்போ வந்து இந்த எட்டு பேர் இருக்காங்களே, இப்போ எல்லாம் எதுக்காக வெயிட்டிங்கன்னா அந்த பணப்பெட்டி வருங்க. மண்டேயில் மண்டேவா இல்லை டியூஸ்டே எப்போ வரும்னு தெரியாது. வந்துச்சுன்னா எல்லாருமே பணப்பெட்டி மேலே ஏமா இருப்பாங்க. முத்து எடுக்க மாட்டார், கான்ஃபிடெண்ட்டாக இருப்பார். ஏன்னா அவருக்கு வரவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, நீ தான் அந்த இதில். இப்போ போகும்போது கூட மஞ்சரி சொல்லிட்டாங்க, நீ நல்லா ஆடுற, நல்லா ஜெயிச்சுட்டு வரணும் அப்படின்னு சில இன்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு. அதாவது அந்த கோ ப கப்புக்கு யார் யார் வெயிட் பண்ணுறாங்கன்னா முத்து அண்டு சௌந்தர்யா. தீபக் கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கார் போலுது. ஆனால் தீபக்லாம் பெட்டி எடுத்தோன்னா நிம்மதியாகிடும். ஏன்னா பெட்டியை வந்து விஷால் எடுக்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஏன்னா விஷால் கேம் என்ன கேம்னே தெரில. அவர் வந்து என்டர்டைனர் என்டர்டைனர் இவங்களும் சொல்கிறாங்க. அது என்ன என்டர்டைன் பண்ணால் எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு. அது புரியாமல் ரெண்டு பசங்க போயிடுச்சுங்க. இவர் அந்த ஐ மீன் தர்ஷிகா அவுட் பண்ணார். அதே மாதிரி மலையாள பொண்ணு அன்ஷிகாவை இது பண்ணார். இதுதான் அவர் என்டர்டைன் பண்ணது. மற்றவன் கேமே போர் அவன் அப்படின்னு. அதனால் வெயிட்டிங் ஃபார் எல்லாம் கப்புக்காக வெயிட் பண்ணுறாங்க. இதுதான் விஷயம். அப்புறம் வெளியே வந்துட்டு விஜய் சேதுபதி யாருன்ட்டு அந்த கார்டு எடுத்து காமிச்சா மஞ்சரினா. இது கூட அன்ஃபேருங்க. மஞ்சரியோட பவித்ரா எடுத்துருக்கலாம். அது என்னத்துக்கு என்ன கேமு என்ன நடக்குது உள்ளன்னு தெரில. ஏன்னா மஞ்சரி வந்து நல்லா தான் ஆடினாங்க. இதோட மோசம் அந்த பவித்ரா, அதை எடுத்துருக்கலாம். கடைசியில் மஞ்சரி எடுத்தோடனே அந்த மா எதுவுமே அரேஞ்ச் பண்ணல. அதாவது நம்ம வெளியே போகணுன்னு தெரிஞ்சால் தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வராங்க. அவங்க அப்படியே போட்டது போட்டபடியே விட்டு வந்துட்டாங்க. மஞ்சரின் பேருன்னு ஓகே நான் வரேன் சார், நான் சந்தோஷமாக தான் போகிறேன், நான் சந்தோஷமாக தான் போகிறேன் அப்படின்னாங்க. அதாவது சந்தோஷமாக போகிறேன்னு சொல்கிறவங்க சந்தோஷமாக இல்லைன்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம கூட நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்டா அப்படின்னா போதும், அவன் ஏதோ குறையாகிறான்னு தான் அர்த்தம், அப்படி தான் சொல்லுவாங்க. அது மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ சரி உள்ளேருந்து என்ன பண்ணுறதுன்ட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு மூத்துக்கிட்ட மட்டும், ஏன்னா அவங்க பேச்சாளர்ல அப்படி பேசுனாங்க. மற்றபடி எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்து இந்த ஸ்டேஜ்லேயும் அவங்க பழைய வீடியோலாம் பார்த்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து ஒரு பத்து நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. எல்லாருமே அந்த அம்மா அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய பேசுகிற அப்படின்னு எல்லாமே ஒதுக்கப்பட்டு இது மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அவங்க சொன்ன மாதிரி கூழாங்கற்கள் கதைலாம் ஏதோ ஒன்று சொன்னாங்க. அந்த கூழாங்கற்கள் மாதிரி தான் நான் ஷைனாகி வந்தேன்ற மாதிரி சொன்னாங்க. அது உண்மையிலே நல்லா இருந்தது. பாவம் நல்ல கேம் தான் ஆடினாப்புல. பவித்ராவோட மஞ்சரி எவ்வளோ பெட்டர், அந்த மாதிரி இருந்திருக்கலாம். அதை இவர் விஜய்னு சொல்லிட்டாரு, அவங்க இருந்திருக்கலாம். பப்ளிக்கை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் தான் அனுப்பிச்சிங்க அப்படின்றாரு. நாங்கள் சொன்னதே நீங்கள் செய்கிறீங்க, உங்களுக்குள்ளே ஒரு கேம் வச்சுருப்பீங்க அப்படின்னு ஜனங்க கேட்குறாங்க. அவரை போன வாட்டி ராணுவ கூட அனுப்பிச்சாங்க. அது கூட ராணுவுக்கு அவ்வளோ சப்போர்ட். ஆனால் ராணுவ பற்றி ஓப்பனாக சொல்லிட்டார், நீங்களும் சவுண்டும் எதை வச்சு ஆடுறீங்கன்னு தெரியுன்ட்டு. அது உண்மையிலேயே அது பிஆர் சப்போர்ட்டை வச்சு ஆடுறாங்க. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி எத்தனை ஒவ்வொருத்தரும் ஒரு கதை இருக்குது அப்படின்னு.
மற்றபடி இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க. மஞ்சரி அவுட் பண்ணிட்டார். அப்புறம் அப்படி பேசிட்டு சரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். மற்றபடி இன்றைக்கி ஒன்றும் கிடையாது. மஞ்சரி விக்கெட் பண்ணாரா, நேற்று ராணுவ போனார் தான். இன்றைக்கி கேம் சுமார் ரகம் அதுதான். ஓகேவா? ஆனால் இந்த பிக் பாஸ் எயிட்டு மாதிரி ஒரு மோசமான கேமை பார்த்ததே இல்லை. இந்த கடைசி பத்து நாள் தான் கேம் நல்லா இருந்தது. சில படம் சினிமா பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்தில் கடைசி அரை மணி நேரம் தான் விறுவிறுன்னும், மீதியெல்லாம் தூங்கலாம் ஜாலியாக, அது மாதிரி இருந்தது. மற்றபடி ஒன்றும் இல்லை இன்றைக்கி. அதான் விஷயம். ஓகே, பார்ப்போம் நாளைக்கு. பேசுறது ஒன்றும் கிடையாது. என்னத்தை நான் இதுக்கு மேலே பேசுறது? பத்து நிமிஷம் ஆயிடுச்சா? அவ்வளோதான். ஓகே.